ரொம்ப அழகான இடம் இல்லை நீங்கள் பார்க்குற இடம்? இது நம்முடைய ஜெபமலையில் உள்ள ஒரு இடம்தான். ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த இடத்தில் நின்று கொண்டு தான் உங்களோடு பேசுகிறேன். பின்னால் பார்த்தீங்களா, ரொம்ப அழகான மலைப்பகுதியெல்லாம் இருக்கிறது. இந்த இடத்துல தான் நாம் வந்து ஜெபிக்க, தேசத்துக்காக திறப்பில் நிற்க ஆண்டவர் இந்த இடத்தை ஜெபமலையாக ஏற்படுத்தி தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்போ வேதத்திலேருந்து ஒரு வசனம், உங்களுக்காக சொல்லப்பட்ட வசனம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ எப்படி இருக்கிற தெரியுமா? நான் உன்னை எப்படி வச்சிருக்கிறேன்னு தெரியுமா? அடைக்கப்பட்ட ஒரு தோட்டம், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று, முத்திரிக்கப்பட்ட கிணறு. இந்த மூன்றுமே பாருங்கள். தோட்டம் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி கனி கொடுக்கக்கூடிய கனி விருட்சங்கள் நிறைந்தது. நீரூற்று மற்றவருடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய அருமையான தண்ணீரை கொடுக்கக்கூடியது. கிணறு அதுவும் தண்ணீர் பாருங்கள், மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படியான கிணறு. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை தோட்டமாக, ஒரு நீரூற்றாக, கிணறாக நான் வைத்திருக்கிறேன். அதுக்கு என்ன அர்த்தம்? நீ மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். நீ கனி கொடுக்கணும், நீ வந்து ஒரு நீரூற்றாக இருந்து மற்றவருடைய தாகத்தை தீர்க்கணும், அதுக்கு தான் நீ தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். உனக்கு ஆபத்து வராதபடி உன் தோட்டத்தை நான் பாதுகாக்கிறவர். தோட்டத்தை பாருங்க, ஒரு வேலி அடைத்து ஒரு தோட்டம்னா பாதுகாக்கப்படுகிறது. ஒரு நீரூற்றுன்னு சொன்னால் மறைவு கட்டப்பட்டு அதில் அசுத்தங்கள் கலந்து விடாதபடி பாதுகாக்கப்படுகிறது. ஒரு கிணறு என்று சொன்னால் முத்தரிக்கப்பட்டு அது பாதுகாக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் உன்னை பாதுகாக்கிற தேவன். ஏனென்றால் நீ மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். நீ படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல உன் மூலமாக மற்றவங்க ஆசீர்வதிக்கப்படணும். அந்த கனியை புசிக்கணும், அந்த தண்ணீரை குடிக்கணும், மற்றவங்க ஆசீர்வதிக்கப்பட்டு மகிழணும். அதுக்கு தான் நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன். அதுக்கு எந்த சேதமும் வராதபடி நான் உன்னை வேலி அடைத்து முத்தரித்து பாதுகாக்கிற தேவன் என்று சொல்லுகிறார்.